மிகவும் சோகமான ஒரு துயரமான ஒரு செய்தி. உத்தரகாண்ட் மாநிலத்திலே உத்தர்காசி மாவட்டத்திலே தரைமட்டத்திலிருந்து ஒரு அறுநூறு அறுநூறு அறுநூற்றம்பது மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியிலே திடீரென்று மேக வெடிப்பு, மேக வெடிப்பினால் பொழியக்கூடிய அபரிமிதமான மழை ஒரே இடத்துல வந்து அப்படியே கொட்டி தீர்க்கிறது. அப்படி கொட்டி தீர்த்தது வந்து பெரு வெள்ளம் வந்து நீங்களாம் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து ஒரு இந்த டைனோசார் வந்துட்டு ஒரு நகருக்குள்ளே புகுந்தது போல் அப்படியே அந்த பெரு வெள்ளம் வந்துட்டு அந்த வீடுகளை வந்து மொத்தமாக அடித்து மூழ்கடித்து, அந்த நேரம் மனிதர்கள் நிறைய பேர் வந்து ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு இது, ஏதோ ஆறு வந்து மேலேருந்து வர்ற மாதிரி தெரியுதுன்னு இங்கேருந்து தெரிச்சு ஓடுறாங்க. ஆனால் அத்தனை பேரையும் அள்ளிட்டு போயிருக்குது. அங்கே பேப்பரில் பார்த்தோன்னா வந்துட்டு ஆறு பேர் பலி, அறுபது பேர் மாயம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நூற்றுக்கணக்கான பேர் அதில் பலியாகி இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்டடங்களுக்குள்ளெல்லாம் மக்கள் இருந்திருப்பாங்களே, அதெல்லாம் வந்து நமக்கு எண்ணிக்கைக்கே வராது. நிறைய பேர் வந்து மண்ணோட மண்ணாக புதைஞ்சி போயிருப்பாங்க. எப்படி எங்கள் வயநாட்டில் வந்துட்டு நானூறு பேர் வந்து மண்ணுக்குள்ளே புதைஞ்சி போனாங்களோ அதே மாதிரியான ஒரு துயரமான சம்பவம் தான். அங்கே உயிரிழந்த மக்கள், அவங்களோட உறவினர்கள் எல்லாருக்கும் வந்து நம்மளுடைய வருத்தத்தை பதிவு பண்ணிக்கிடணும். அதே மாதிரி அரசாங்கம் வந்து தீவிரமாக உடனே இறங்கி அங்கே மீட்பு பணிகளை இறங்கணும். அது பார்த்தோன்னா ஒரு ஆன்மீக இடமாக, ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடியது. அங்கே இன்னும் நிறையா பேர் வந்து சுற்றுலாவுக்கும் போயிருப்பாங்க. அப்படிங்கிறப்போ யார் போனாங்க, யார் பலியானாங்கிறதே வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்று. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இயற்கைங்கிறது நம்மளை விட மிக மிக பெரியது. நீங்கள் வந்து இயற்கையை வந்து உதாசீனப்படுத்தும் போதெல்லாம் அது வந்து அப்பப்போ நம்மளை இப்படி தான் வந்து ஒரு உழுக்கு உலுக்கிட்டு போகுது. சுனாமியாக வருகிறது, பெருவெள்ளமாக வருகிறது. இந்த மாதிரி மேக வெடிப்பு போல் வந்துட்டு அப்படியே மொத்தத்தையும் அள்ளிட்டு போகிற மாதிரி இப்படி வந்து ஜல சமாதின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மண்ணோட மண்ணாக வந்து சமாதி ஆக்குற அளவுக்கு வந்துட்டு ஆக்ரோஷத்தில் வந்து போகுது. காட்டு தீயாக வந்துட்டு நம்மளை அழிக்கிறது. ஆக நம்ம இயற்கையை வந்து என்றைக்குமே வந்துட்டு நம்ம சாதாரணமாக எடை போட்டக்கூடாது. இயற்கையை வந்து நம்ம வந்து ஒரேடியாக சூறையாடணும்னா என்றைக்காவது வந்து நம்மளை மொத்தமாக சூறையாடிடும். அந்த நேரம் வந்துட்டு நம்மளுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி எதுவுமே வந்து அங்கே வந்து பயனற்று போய் தான் இருக்கும். நம்ம வந்து ஜஸ்ட் வேடிக்கை பார்க்குற மனிதர்களாக தான் இருப்போம். இப்போது இந்த வயநாட்டில் நடந்ததில் வந்து மத்திய அரசு வந்து கைவிரிச்சிருச்சு, எந்த உதவியுமே பண்ண மாட்டேன்னுச்சு. கேரளா கவர்மெண்ட் தான் பண்ணணுச்சு. உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடந்த இந்த பெருந்துயரத்தையும் அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா மக்கள் வந்து உங்களுக்கு வரிப்பணத்தை செலுத்துவது என்பது வந்துட்டு அவர்களை நீங்கள் பழைய இந்த மாதிரி கஷ்டமான சூழலில் காப்பாற்றணுங்கிறக்காக தான். அதுக்கு தான் இயற்கை பேரிடர் நிதிங்கிறதெல்லாம் இருக்குது, அந்த அமைப்பே இருக்குது. அதனால் வந்துட்டு கைவிட்டு விடாதீர்கள், அங்கே இருக்க வட மாநிலத்து மக்களையாவது கை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.